சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ யாரை பார்க்க கூடாது என்று முடிவோடு இருக்கின்றாயோ நாளை அவர் உன்னை வந்து பார்க்க போகிறாய். நல்லவள் போல் நாடகமாடி உன் வாழ்க்கையை கெடுத்து உன்னிடம் இருந்து உன் துணையை பறித்து கொண்டு சென்ற அவள் நாளை உன்னை தேடி வரப்போகிறார். எதற்கு என்று கேட்டால் நீ அதிர்ந்து விடுவாய். உடன் பிறந்த சகோதரி போல் பார்த்து கொண்டு இருந்த உனக்கு இத்தனை பெரிய துரோகம் செய்துவிட்டு சென்ற அவள் இப்பொழுது என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டாள் தெரியுமா? அங்கு என்ன வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாள் தெரியுமா? உனக்கு துரோகம் செய்துவிட்டு உன் துணையை அவரோடு இழுத்து சென்றார் அல்லவா? இப்பொழுது அவருக்கும் துரோகம் செய்து விட்டாள். அனாதையாக விட்டு விட்டாள். நடுத்தெருவில் அனாதையாக இருக்கும் இவள் இப்பொழுது உன்னை தேடி எதற்கு வருகிறாள் தெரியுமா? அவள் கதி என்ன ஆயிற்று தெரியுமா குழந்தையே? எதை விதைக்கிறார்களோ அதை தான் அறுப்பார்கள் என்பதைப் போல உனக்கு துரோகம் செய்த அவளுக்கு இப்பொழுது துரோகத்தால் நிலை குலைந்து இருக்கிறாள். அதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வருகிறாள். தன் நிலை மறந்து சென்ற உன் துணையும் தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வரப்போகிறார். அதை தெரிந்த இவள் உன்னிடம் மன்னிப்பு கேட்க உன்னை தேடி வரப்போகிறாள். செய்த பாவத்திற்கு தன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால்தான் அவளது பாவம் போகும் என்று உன் காலில் விழ வருகிறார். வரும் அவளுக்கு நீ மன்னிப்பு கொடுப்பாயா என்று உன் சாயப்பாவிடம் நீ சொல். தன் நிலை மறந்து சென்ற உன் துணை உன்னிடம் மன்னிப்பு கேட்க வருகிறார். தவறை உணர்ந்த யாரும் திரும்பவும் அந்த தவறை சொல்ல மாட்டார்கள். திருந்தி வரும் உன் துணையை நீ ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் இருவருக்குள் இனி யாரும் வராதபடி உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். சிதைந்து விட்டதே என்று நீ நினைத்த வாழ்க்கை திரும்பவும் உனக்கு நல்லபடியாக உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. இனியாவது பத்திரப்படுத்திக்கொள். நட்பு என்ற பெயரில் வந்து உனக்கு துரோகம் செய்ய காத்திருப்பவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையை நீயே பத்திரப்படுத்திக்கொள். நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.